செல்வத்தை இழுக்கும் எந்திரம் அப்படிங்கிற தலைப்புல சொல்றேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதாவது உங்க ஊர்ல நீங்க இதெல்லாம் கதைக்கு ஆகுமாடா, இந்த காலத்துல போய் ஏன்டா இப்படி நாட்டை போட்டு கெடுக்கிறிய அப்படிங்கிறவங்க யாராவது உங்க மனசுல இருந்துச்சுன்னா அதை தெளிவுபடுத்திக்கிறங்க. உங்க ஊர்ல உள்ள ஆலயங்கள்ல கும்பாபிஷேகம் பண்ணும்போது முதல் நாள் மருந்து சாத்துவாங்க. அந்த மருந்து சாத்தும் போது ஒரு சில பொருள்கள் வந்து பீடத்தை, அந்த சாமியினுடைய பீடத்துல வைப்பாங்க, எந்திரங்கள். அதே மாதிரி காசுகள் வைப்பாங்க. அதே மாதிரி மருந்து சாத்துறது உள்ள சுத்தி அந்த பீடத்தை சுத்தி வைப்பாங்க. இந்த வைப்ரேஷன் நல்லா கவனம் கேளுங்க. பிரபஞ்ச சக்தியை இழுக்கக்கூடிய ஆற்றல் இந்த பொருள்களுக்கு பூரா இருக்கு. அந்த அடிப்படையில பஞ்சபூத சக்திகள்ல உள்ள பிரபஞ்ச சக்தியை இழுத்து நம்மளுக்கு அருள் கொடுக்குது. சொல்லக்கூடிய வேத மந்திரங்கள், அபிஷேகங்கள், இன்னும் எவ்வளவோ ரத்தினங்கள்லாம் வைப்பாங்க. காரணம் என்னன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கு. எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணி இதை இதை இது இதுக்கு பயன்படுத்தணுங்கிறதுக்காகத்தே இதை வச்சது. அந்த அடிப்படையில செல்வம் ஒரு மனிதனுக்கு இறைவனுக்கு கூட வேணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கோயிலே வர்ற வருமானம் இல்லாட்டினா அவருக்கே நல்ல பழமை வாய்ந்த தெய்வமாக இருந்தாலும் அவருக்கே வருமானம் வரலைன்னா என்ன ஆகும்? விளக்கு கூட போட முடியாம எத்தனை ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கு. சோ அந்த நிலைமை நமக்கு இருந்தால் அதை விரட்டணும். நம்மளுடைய வீட்டில் உள்ள தரித்திரத்தை மாற்றணும் அப்படின்னா நீங்க எல்லாம் எவ்வளவு குபேர எந்திரங்கள் வாங்கியிருப்பிய, அதை வாங்கியிருப்பிய, இதை வாங்கியிருப்பிய. ஆனா இப்ப நான் சொல்றபடி தனகர்சனா குபேர எந்திரம் அதை நீங்க பயன்படுத்துங்க. இது என்ன என்ன காரணத்துக்காக அப்படி சொல்றேன் அப்படின்னா, பிரபஞ்ச சக்திகளை இழுக்கக்கூடிய ப மந்திர ஒளிகள். அதே மாதிரி இன்னும் கூடுதல் பாயிண்ட், உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்துக்கு எது சூட்டான நாளோ அன்னைக்கு நீங்க, நான் வந்து அதாவது எனக்கு வந்து உகந்த நாள்ல நான் பண்ணிக்கிட்டேன். ஆனா நீங்க என்ன செய்றீங்க, உங்களுக்குன்னு உகந்த நாள் இருக்கும்ல, அந்த உகந்த நாள்ல முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஏழு அபிஷேகமாவது பண்ணுங்க. இதை வந்து சாதாரணமா நினைச்சிடாதீங்க. சாதாரணமா நினைக்காம ஒரு சக்தி வாய்ந்த நம்மளுடைய கஷ்டத்தை துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு எந்திரமா பார்த்து ஒரு தெய்வமா பாருங்க. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப வேற ஒண்ணு வேண்டாம், சாதாரண மஞ்சள்ல நம்ம குழம்புக்கு போடுற மஞ்சள்ல ஒண்ணு பெசிபிக்கா ஒண்ணு இல்லை. இதே நேரத்துல அதே மஞ்சள்ல புள்ள விநாயகர் மாதிரி பிடிச்சி அதுல ம சந்தன குங்குமம் வச்சுட்டா வச்சுட்டு மேல அருகம்புல்லு வச்சுட்டா விநாயகர் வந்து வந்துடுறாருல்ல, விநாயகர் அருள் பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்குதுல்ல. அதே மாதிரி சாதாரணமா இருக்கிற இந்த காப்பர் தகட்டுல இந்த எந்திரங்கள் வரையும் போது, இந்த மாதிரி எந்திரங்கள் எழுத்துக்கள் வரையும் பொழுது அதுகளுக்குன்னு ஒரு சக்தி கிடைக்குது. அந்த சக்தி நம்மளுக்கு கூடுதல் வைப்ரேஷன் கிடைக்கும். அதுக்காக மற்றவங்க சொல்ற மாதிரி அள்ளிக்கிட்டு கூரையை பொத்துட்டு கொடுக்கணும்னு சொல்ல மாட்டேன். நம்மளுடைய குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் துயரங்கள் விலகணும்னா பணம் வந்துதானே ஆகணும். அதுக்குத்தான் குபேரனுடைய அருள் வேணும். அது சாதாரண அல்ல. தனகர்ஷனா குபேர எந்திரம் அப்படிங்கிறது இந்த மாதிரி எந்திரத்தை வாங்கி பயன்படுத்துங்க, சரியா? அந்த சப்போஸ் கிடைக்காத பட்சத்துல, தேடி அலைய முடியாத பட்சத்துல என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு நான் இதை உதவி செய்யறேன், சரியா? நன்றி, வணக்கம். உங்களுடைய இல்லம் சிறக்க இனிய வாழ்க்கை அமைய இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.